திருவூர் நாயுடு குடும்பத்தினர் 45,000.
மேல்பட்டி சிவகுருங்க. 2022 வந்து இதே ஸ்ட்ரீட்டில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் அடித்த மாடு மேல்பட்டி சிவகுரு.
மேல்பட்டி சிவகுரு.
மேல்பட்டி சிவகுரு,
ஐந்தாவது பரிசு பள்ளத்தூர் ராமஜெயம் ஆசிரியர் குடும்பத்தினர் 35,000 ரூபாய்.
மேல்பட்டி சிவகுரு இப்போ தான் வழி காமிக்கிறாங்க.
ஆறாவது பரிசு ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பழனி மற்றும் பி ஏழுமலை மூன்றாவது வார்டு உறுப்பினர் 25,000 ரூபாய். ஏழாம் பரிசு டி விஸ்வேந்திர ரெட்டி KMP Thiyaga Reddy 20,000 ரூபாய், 20,001. எட்டாம் பரிசு R Arunkumar Sai transport Bangalore. R Arunkumar Sai transport Bangalore அவர்கள் 15,001 கொடுத்துள்ளார்.
மேல்பட்டி சிவகுருங்க.
பரிசு பொருட்களை வழங்கிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் ஒரு நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஒன்பதாவது பரிசு GK Nanda 12,501. பத்தாம் பரிசு எஸ் ஜெயவேல் பால்கோவா கம்பெனி 10,501. பதினோராவது பரிசு SKS Subramani counter.